மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு அஜித் பவார் அவர்கள் விமான விபத்தில் அவரும் அவர்களுடைய மெய்காப்பாளர்கள், உதவியாளர்கள் உட்பட பலர் இறந்ததாக கிடைத்த செய்தி மிகவும் வேதனை அடைகிறேன். நம்முடைய தமிழக சட்டப்பேரவை தலைவர் என்ற முறையில் மிகுந்த ஆழ்ந்த இரங்கலையும் ஆழ்ந்த அனுதாபத்தையும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய கட்சி தோழர்களுக்கும் மகாராஷ்டிரா மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு சட்டப்பேரவையினுடைய நிகழ்வு
நல்லா தானே நடந்து போனாங்க, ஒன்றும் பாதிப்பு இல்லையா? கால் நடக்கிறதுல ஒன்றும் குழப்பம் இல்லையா? நடந்தே வந்தாங்க, நடந்தே போயிட்டாங்க. அது தவிர்க்கப்பட்டிருக்கு. நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த சபையை 37 ஆண்டுக்கு பிறகு ஜனநாயக முறையில் நடத்துகின்றார். இவர் வந்தால் இப்படி வாசிக்காமல் போவாங்கன்னு தெரிஞ்சிருந்தாலும் நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு கொடுக்க கௌரவம், அமைச்சரவை எழுதி கொடுத்த அந்த கவர்னர் அட்ரஸு அது அவருக்கு அனுப்பப்பட்டு அவர் உறுதிப்படுத்திய பின்பு தான் அது பிரிண்டுக்கு போய் அவருக்கும் கொடுத்துருக்கோம். அதைத்தான் அவர் வாசிக்கணும். அதை வாசிக்காமல் பேசக்கு வந்தாங்க. சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 234 எம்எல்ஏக்களை தவிர வேற யாருக்கும் பேசுவதற்கு கருத்து சொல்றதுக்கு எந்த அனுமதியும் கிடையாது. To read not to speak, அவ்வளோதான்.
இல்ல, அதுதான்
அது நம்ம நாடே பார்த்து இந்தியா முழுதும் சிரிக்காங்களே, பப்பட்டுங்காங்க, யாரோ கொடுக்க.
யார் ஆளுநர்.
ஆமாம், அதுக்கு வாயசைக்காருங்க. ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கிடலாம். ஆனால் கீழ்மட்டத்தில் அது ஒரு ஒவ்வொரு கூட்டணின்னு தான் சொல்கிறாங்க. நான் சொல்ல, நிறைய பேர் நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஏன்னா வலது பக்கத்தில் டிடிவி தினகரன் இருக்காங்க, இடது பக்கத்தில் நம்முடைய நம்ம டாக்டர் அன்புமணி ஐயா இருக்காங்க. இவங்க 10.5% வேணுங்காங்க இடஒதுக்கீடு. வலது பக்கத்தில் 10.5% கொண்டு வந்ததுனால எங்கள் சமூகத்துக்கு 2% ஓட்டு தான், 2% வேலை தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு ரைட் சைடில் இருக்கக்கூடிய தம்பி டிடிவி தினகரன் சொல்கிறாங்க. தம்பி அன்புமணி என்ன சொல்கிறாங்க, 10.5% வேணுங்காங்க. அப்போ ஐயா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஐயா என்ன முடிவு எடுப்பார்னு நீங்கள் தான் கேட்டு சொல்லணும். நாட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தன்னுடைய சொந்த கட்சிக்காரங்க இறந்ததுக்கே என்னன்னு கேட்கல. தமிழ்நாடு அரசு, தமிழக முதல்வர் அந்த வழக்கு சம்பந்தமாட்டு ஒரு சிறப்பு புலனாய்வு குழு சாரி தலைமையில் நம்முடைய அஸ்ரா கார்கினி பழைய நம்ம எஸ்பி தலைமையில் போட்டு விசாரணை தொடங்கி நடந்துகிட்டு இருந்து நம்ம நடிகர் விஜயை என்ன செய்யலை, விசாரணைக்கும் கூப்பிடலை, அவர் மேலே வழக்கும் பதிவு பண்ணல, என்னை கைது செய்து பாருன்னு சொன்னாங்க. இப்போ அவங்களே போய் ஒரு போலீஸ், நம்முடைய மாண்புமிகு முதல்வர் இருக்க போலீஸு எங்களுக்கு நியாயம் கிடைக்காதுன்னு எங்கே போயிருக்காங்க, சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இப்போ நம்முடைய பாரத பிரதமருக்கு கீழ் செயல்படுகின்ற நம்ம சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க. அவங்க நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. போய் விசாரணைக்கு போயிட்டு தனி விமானத்தில் போயிட்டு வராங்க, வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஒரு நம்முடைய அந்த விசாரணை அமைப்பு வந்து தமிழ்நாடு போலீஸ், இதை நம்பாம பாரத பிரதமருடைய ஃபோர்ஸ் எங்களை விசாரிக்கணும்னு சொல்றாங்க. இதுல இருந்தே உங்களுக்கு தெரியுதா அவங்க யார் ஆளு? நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தனக்கு விரோதமாட்டு இதை கொண்டு போயிடக்கூடாது, பாரத பிரதமர்னா நமக்கு விரோதமாக கொண்டு போக மாட்டாங்க, ஏன்னா அவர் சொல்லி தான் நம்ம கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் நம்முடைய பல இடங்களில் சொல்லுவாங்க, எனக்கு அது உடன்பாடு இல்லையான்னு தெரியல. ஓவைசின்னு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. அவங்க வந்து முஸ்லீம் இயக்க ஒரு கட்சி வச்சு அதில் வராங்க. அவங்க வந்து பிஜேபிக்கு ஆதரவாட்டு தான் அந்த கட்சியை நடத்துகிறாங்க. அதே மாதிரி தான் இங்கே தமிழ்நாட்டு ஓவைசி தான் விஜய்ன்னு சொல்கிறாங்க. நான் பத்திரிகையில் படித்தேன். நீங்கள் தீர்மானிக்கிறதும் அவங்க சொல்கிறது தானே நான் சொல்ல முடியும். நீங்கள் தானே சொல்றிய இதனால இவ்வளவு பாதிப்புன்னு. ஒட்டுமொத்த முஸ்லீம் மக்களுடைய ஓட்டம் பிஜேபிக்கு எதிராக போகக்கூடாது, அதுக்கு ஒரு ஆளை கூப்பிடுன்னு பண்ண மாதிரி ஒட்டுமொத்த கிறிஸ்தவ அமைப்பினுடைய ஓட்டுகளும் நம்முடைய பிஜேபிக்கு பாரதிய ஜனதா சிறுபான்மை ஓட்டுகள் பிஜேபிக்கு எதிர் ஓட்டு திமுகவுக்கு டோட்டலாக விழுது. ஏன்னா நம்முடைய முதல்வருடைய செயல்பாடு எல்லாரையும் பாதுகாக்காரு. இந்தியாவில் மசூதிக்கு போகலாம் பாதுகாப்பு, ஆலயத்துக்கு போகலாம் பாதுகாப்பு, கோயிலுக்கு போகலாம் பாதுகாப்பு. அப்போ எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுக்கிற அரசு பாரதிய ஜனதா கட்சியை எதுக்கு வருவா? கொள்கை ரீதியாக. அவங்க என்ன செய்கிறாங்க இப்போ? கொள்கை ரீதியாக எதுக்குறதுனால நம்ம மேலே நம்பி அவங்க இருக்கிறாங்க, இந்த அரசு மேலே நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. அந்த வாக்குகளை சிதறடிக்கணுங்கிறதுக்காக நம்முடைய புஷி ஆனந்தும் அமித்ஷாவும் நண்பர்கள் அவங்க சொல்லி தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அது நடக்கும். தவெகவும் பிஜேபியும் டிராமா பண்ணுறாங்க, தம்பி நடிக்கிறாங்க, நாடகம் அது. அதாவது ஜனநாயக படம் இப்போ வேண்டாம், நான் சொல்கிற நேரம் தந்துவிடும், நீ அதுவரை கோர்ட்டுக்கு போன மாதிரி நடிக்காங்க ரெண்டு பேரும். அதே போல தான் அவருடைய வழக்கம் நடிப்பு தானே தவிர ரெண்டு பேரும் தான் இணைஞ்சி ஒரு கொள்கை ரீதியான திமுகவுக்கு எதிராட்டு அந்த சிறுபான்மை வாக்கு அவரை வச்சு பிரிக்க முடியுமான்னு பார்த்தாங்க, முடியல. ஏன்னா பிராக்டிக்கலாக பார்க்குறாங்க. ஒரு சம்பவம் மணிப்பூரில் நடக்கு, இதுவரை வாய் திறக்கலை. நம்முடைய மாண்புமிகு முதல்வர் உடனே அடுத்த நேரமே கண்டிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட சம்பவம் நடக்க அனுமதிக்க மாட்டாங்க நம்முடைய மாண்புமிகு முதல்வர். ஒரு சிறு சம்பவம் நடந்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுத்துக்கிறாங்க. அப்போ அதனால்தான் சட்டத்தின் ஆட்சி தமிழ்நாட்டில் எனக்கு நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியும் நம்முடைய தமிழக வெற்றி கழகம் தம்பி விஜய் அவர்களும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அரசியலில் வந்து நடிக்காங்க. இப்போ சினிமாவில் நடிப்பை விட்டுட்டு இப்போ அரசியலில் மோடி ஐயாவும் அவங்களும் சேர்ந்து நடிக்காங்க. இதுதான் உண்மை. நன்றி.
சார், அந்த ஆடு மாணவர்கள் வந்து அவருக்கு பின்னால போகக்கூடிய போயிடுவார் அப்படின்னு நீங்க.
இல்லை, பின்னால் பார்க்க முடியல போக முடியாங்க, முன்னால் இருந்து பார்த்துட்டு அப்படியே ரைட்டுன்னு கடந்து போயிடுவாங்க. நன்றி.